வணக்கம். இது வந்து நான் ஒர்க் பண்ண இடத்துல ஒரு அண்ணா மனசார சொல்லிக்கிட்டு கண்ணீர் விட்ட கதை இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் 2 பொண்ணு, அந்த அண்ணா, அவங்க ஒய்ஃபு. அந்த அவங்க ஒய்ஃபுக்கு வந்து அப்பா அம்மா யாரும் கிடையாது. இந்த அண்ணாவுக்கு இருக்கிறாங்க. அவங்களோட பேச்சுவார்த்தை இல்லை. லவ் மேரேஜ்ன்றதால பேசுறதில்ல. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அவங்க தனியாக வந்துட்டாங்க. லவ் மேரேஜ் பண்ணோடனே தனியாக வந்துட்டாங்க. 2 குழந்தைங்க பிறந்தோடனே பேச ஆரம்பித்தாங்க. ஆனால் ஒட்டுக்கெல்லாம் இல்லை, தனியாக தான் இருக்கிறாங்க. இவர் என்ன பண்ணுவார், கல்யாணம் ஆகி ஒரு 20 வருஷம் இருக்கும். இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் மேரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்போ பார்த்தாலும் தன்னோட ஒய்ஃபோட சமையலை குறை சொல்லிக்கிட்டே இருப்பார். ஒரு நாள் கூட நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லவே மாட்டார். எப்போ பார்த்தாலும் சுமாராக இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பார். நான் வாய்க்கு ருசியாக தான் இருக்குது. ஆனால் அவருக்கு வந்து பொண்டாட்டியை வந்து சும்மா ஒரு பொய் சொல்லி கூட திருப்திப்படுத்தலாமே, நல்லா இல்லாத சமையல் கூட சூப்பராக இருக்குடி அப்படின்னு சொல்லி கூட திருப்திப்படுத்தலாமே அப்படின்லாம் அந்த அண்ணனுக்கு தோணலை. அவர் என்ன பண்ணார்னா, என்னன்னா நேர்மையாக கரெக்டாக இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இருக்கிற நல்லாவே இருந்தால் கூட அதில் ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிப்பார். சொல்லிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா, ஒரு கட்டத்தில் அந்த அக்கா வந்து இறந்துடுறாங்க. உடம்பு சரியில்லாமல் இருந்தா ஒரு மாதிரி அட்டாக் மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து என்ன கவலைன்னா, மனசில் அவ்வளோ கவலை. அவங்க ஏற்கனவே ஏழ்மையான குடும்பம், ரொம்ப கவலைப்பட்ட குடும்பம், ரொம்ப சாப்பாட்டுக்கு வருமானம் இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதையும் நினச்சி தன்னோட வீட்லேயும் கொஞ்சம் நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க ஒரு மாதிரி அந்த அக்காவையும் ஒரு மாதிரி தப்பாக பேச தப்பாக பேச அப்படின்னா இல்லாதவங்க அப்படிங்கிறதால சரியாக யாரும் பழக மாட்டாங்க. அந்த அண்ணா வேலைக்கு போகிற அமௌண்ட்டு மட்டும்தான், அதை வச்சு தான் குடும்பம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் என்னென்னமோ அப்படியே குடும்ப கஷ்டங்கள், எப்படி நம்ம பிள்ளைங்களை கரையேற்றுறது அப்படி இப்படின்னு இதே மனசில் போட்டு குழச்சி குழச்சி ஒரு டைம் என்ன பண்ணாங்க, அட்டாக் வந்துருச்சு. அட்டாக் வந்தோடனே இறந்துட்டாங்க. இறந்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம்ப்பா, வண்டியில் போகும்போது பாட்டு சத்தம் கேட்கக்கூடாது, அதனால தான் பாஸ் பண்ணி எடுத்தேன். அந்த அக்கா இறந்த உடனே இப்போ அந்த அண்ணன் சொல்லிட்டு அழுகுறாரு, என் பொண்டாட்டி எனக்கு வாய்க்கு ருசியெல்லாம் சமைச்சு போட்டா, ஒரு நாள் கூட நான் அவளோட மனசு நிம்மதிக்காக கூட நல்லா இல்லை நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னதே இல்லை. நல்லா இல்லை நல்லா இருந்தா சொல்லியிருக்கேனே தவிர ஒரு நாள் அவளோட மனசு சந்தோஷப்படுறது நல்லா இருக்குது சூப்பராக இருக்குடி அப்படின்னு கூட சொன்னதில்லை நான். ஆனால் இப்போ அந்த நல்லா இல்லாத சமையல் கூட எனக்கு செஞ்சு கொடுக்குறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டார். அது ரொம்ப இது எப்படி இருக்கு பாருங்க. அதுதான் சொன்னேன், இருக்கும்போது பொண்டாட்டியை பொக்கிஷமாக பார்த்துங்க. அவள் நல்லா சமைச்சாலும் சரி, நல்லா சமைக்கலனாலும் சரி. நான் அதான் நினச்சேன், ஒரு லேடிஸான என்னை ஒரு சகோதரி மாரி நினச்சிக்கிட்டு என்கிட்ட கண்ணீர் விட்டாருன்னா அப்போ எந்த அளவுக்கு பொண்டாட்டி மேலே பாசமாக இருந்திருப்பார். அந்த பாசத்தை இருக்கும்போது காட்டலையே அப்படிங்கிறதான் வருத்தமே.